இந்துத்துவாவில் வந்து முருகன் கிடையாது, முருகனும் சிவபெருமானும் கிடையாது, வேதங்கள்ல சொல்லப்படாத கடவுள்கள். தென்னாட்டுக்கு வந்தாக்க நீ ஏற்றுக்கிட்டு ஆகணும். நீ உன் வேதத்தை தூக்கி குப்பையில போட்டுட்டு தான் வரணும். இங்கே வந்தால் என் வேஷம் தான் போடணும். அதனால முருகனுக்கு நீ விழா எடுத்து தான் ஆகணும். அங்கே வச்சுக்கலாம் ராமனை. விந்திய மலைக்கு கீழே வந்து என்ன முருகன் தான். அமித்ஷா வந்து ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு நாங்களும் முருக பக்தர்னு காட்டிக்கிட்டு இருக்காரு. உலக உலகம் பூரா நடக்குது இல்லையா? எங்கே பார்த்தாலும் முருகர் திருவிழா நடக்குது. அத்தனையும் வந்து அறநிலையத்துறை அமைச்சர் போய் கலந்துக்கிறார். அரசாங்க சார்பில் நடத்துறது அங்கீகரிக்கப்பட்ட விழாக்களுக்கு தான் அமைச்சர் போகணும். இப்போ குப்பனும் சுப்பனும் எவன் நடத்தினாலும் அங்கெல்லாம் போய் அமைச்சர் வந்து நிற்கணும்னா அர்த்தம் புரியல. வேதங்களில் சொல்லப்படாத திராவிட கடவுளான முருகனை நீ ஏன் கையில் எடு? உன்னுடைய இது பிஜேபியினுடைய வந்து ராமன், நீ வில்லை எடுத்துக்கிட்டு போயிருக்கணும் ஊர்வலம். அந்த வேல் யாத்திரையும் ஃபெயிலியர் தான் ஆச்சு. போலீஸ்காரர்களை தவிர வேறு அதில் இல்லை. அது ஒரு தோல்வி பயணம். திருப்பரங்குன்றத்துக்கு இது பண்ணாங்க, நான் ஒன்றும் எடுபடலையே.
ஆமா பண்ணாங்க. ம், அதுவும் முருகர் அறு- அறுபடை வீடு தான்.
முருகரை வச்சு தான் இது பண்ணி முருகர் கோயிலுக்கு மேலே ஒரு முஸ்லீம் இருக்கலாமான்னு ஒரு மத கலவரத்தை ட்ரை பண்ணாங்க.
ஆமா
திருப்பரங்குன்றத்தை மக்களை வந்தாங்க, இப்போ தொலைச்சி போடுவாங்க. நாங்கள் ஒற்றுமையாக இருக்க யார் நீன்னா ஓடி விட்டாங்க. தேர்தல் வந்து அந்த வாக்கு எந்திரத்தை பயன்படுத்தி அந்த சிம் கார்டை மாத்துறதுக்கு வந்து நியாயப்படுத்துறதுக்காக எங்களுக்கு மக்கள் ஆதரவு இருந்தது அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு. வேல் யாத்திரை போ, இந்த இப்போ முருகன் விழா நடத்துகிறோம்ன்ற அந்த சி ஓட்ட சிம்கள்லாம் ஒரு கருத்து கணிப்பு விடுவாங்க. இதை நடத்தினால் பாஜகவினுடைய செல்வாக்கு தமிழகத்தில் உயர்ந்தது அப்படின்வாங்க.
சார் வணக்கம் சார். வரக்கூடிய எட்டாம் தேதி திரு அமித்ஷா மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் தமிழகம் வர வர இருக்கிறாரு. ஏதேனும் அரசு விழாவில் அவர் பங்கேற்பார் என்று எதிர்பார்த்த நிலையில அரசு விழா எதுவுமே இல்லை. முழுக்க முழுக்க கட்சிக்கான அந்த ஒரு மீட்டிங்குக்கும் மற்ற காரியகர்த்தாக்களுடைய மீட்டிங்கில் தான் அவர் வந்து பங்கேற்க வராரு. இதுல குறிப்பா இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியது இருக்கு. மதுரையில வந்து ஆர்எஸ்எஸ் சார்பாக வந்து ஒரு முருகருக்கு ஒரு திருவிழா நடத்த, ஒரு மாநாடு மாதிரி நடத்த வந்து திட்டமிடப்பட்டிருப்பதாக தகவல் வந்திருக்கு. அதுல அமித்ஷாவும் கலந்து கொள்ள இருப்பதாகவும் தகவல் வந்திருக்கு. இப்போ முருகரை வைத்து தமிழர் இங்க தமிழ்நாட்டை வந்து ஒரு பிராண பிரதிஷ்டம் என்று நினைக்கிறேன், அது அந்த அது நடத்த இருக்கிறாங்க. முருகரை கையில எடுத்திருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
வேற வழி இல்லை. இந்துத்துவாவில் வந்து முருகன் கிடையாது, முருகனும் சிவபெருமானும் கிடையாது, வேதங்கள்ல சொல்லப்படாத கடவுள்கள்.
ம்
தென்னாட்டுக்கு வந்தாக்க நீ ஏற்றுக்கிட்டு ஆகணும். நீ உன் வேதத்தை தூக்கி குப்பையில போட்டுட்டு தான் வரணும். இங்கே வந்தால் என் என் வேஷம் தான் போடணும். முருகன் தான் கை கொடுத்தாகும், சிவபெருமான் தான் கை கொடுத்தாகும். அதனால முருகனுக்கு நீ விழா எடுத்து தான் ஆகணும். அங்கே வச்சுக்கலாம் ராமனை. விந்திய மலைக்கு கீழே வந்து என்ன முருகன் தான்.
அதனால் மரியாதை இறங்கி வர்ற, கா காலில் உழுவுற, திராவிட கடவுள் முருகன், தமிழ் கடவுள் காலில் உழுவுற சரணாகதி. அது லோ நம்ம லோக்கலில் இருக்கிற மூணு பர்சன்ட்டுக்காரருக்கு அதை எப்படி பார்ப்பாங்கன்னு பார்க்க.
ம்
வேதங்களில் சொல்லப்படாத முருகனை ஏற்றுக்குது பிஜேபி அப்படிங்கிறது தான் இன்றைக்கி அதில் வர்ற விஷயம்.
ம் ம்.
வேற வழி இல்லை, திராவிட கழக கடவுளை அவங்க ஏற்றுக்கிறாங்க, தமிழ் கடவுளை ஏற்றுக்கிறாங்க.
இதுல நீங்க பங்கேற்பீங்களான்னு சொல்லி அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள்ட்ட கேட்கும் பொழுது, இது வந்து மக்-, பொதுமக்கள் நடத்தக்கூடிய, பக்தர்கள் நடத்தக்கூடிய ஒரு விழா கிடையாது, இது சங்கிகள் நடத்தக்கூடிய, ஆர்எஸ்எஸ் நடத்தக்கூடிய விழா அப்படின்னு சொல்லி ஆஹ் சொல்லியிருக்கிறாரு. நான் பங்கேற்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
வேற என்ன அர்த்தம்? அமித்ஷா வந்து ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு நாங்களும் முருக பக்தர்னு காட்டிக்கிட்டு இருக்காரு. உலக உலகம் பூரா நடக்குது இல்லையா? எங்கே பார்த்தாலும் முருகர் திருவிழா நடக்குது. அத்தனையும் வந்து அறநிலையத்துறை அமைச்சர் போய் கலந்துக்கிறார். அரசாங்க சார்பில் நடத்துறது அங்கீகரிக்கப்பட்ட விழாக்களுக்கு தான் அமைச்சர் போக முடியும். இப்போ குப்பனும் சுப்பனும் எவன் நடத்தினாலும் அங்கெல்லாம் போய் அமைச்சர் வந்து நிற்கணும்னா அர்த்தம் புரியல எனக்கு. எதுக்காக அந்த இதுக்கு போகணும்னு நீங்கள் எதனால் அதை கேட்டீங்க?
ம், ம், ம்.
இந்த கேள்வி எதுக்காக கேட்டீங்க? சேகர் பாபு எதுக்காக போகணும்?
ம். இல்ல, சேகர் பாபு அவர்கள் மீது கேள்வி எழுப்ப எழுப்பப்பட்டது, அதற்கு அவர் கூறிய பதில்
என்ன, யார் வேணாலும் நடத்துவாங்க.
ம்.
முருகன் திருவிழாங்கிறது தெ தெருவுக்கு தெருவு நடக்கும். அத்தனையிலும் சேகர் பாபு போய் நிற்பாரா?
ம், ம்.
என்ன கேள்வி? இதுக்கு முன்னாடி இருந்த அறநிலையத்துறை அமைச்சர்கள்லாம் போய் எல்லா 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 ஃபங்க்ஷன்லையும் கலந்துக்கிட்டாங்களா? அரசாங்கத்தினுடைய ப பராமரிப்பில் இருக்கிற கோயில்கள் எல்லாம் இருக்குதோ, அறநிலையத்துறையினுடைய பராமரிப்பில் இருக்கிற எத்தனை கோயில் இருக்குதோ அந்த கோயிலில் நடக்கிற அதில் பெரிய கோயிலாக இருந்ததுன்னா அந்த கோயிலுக்கு தான் அமைச்சர் போவாங்க.
ஓ.
எல்லாத்துக்கும் அமைச்சருங்கிறவர் என்னக்கா, என்ன எனக்கு ஒன்றும் புரியல. காபி டீ கடையில் டீ விற்கிறவர்னு நினச்சிட்டு இருக்கீங்களா?
ம், ம்.
புரியலையா? அமைச்சர் எதுக்கு கூப்பிடுறதுன்னு இல்லையா? இப்படியெல்லாம் பண்ணி உடனே சேகர் பாபு வரவில்லைன்னு ஒரு அரசியல் பண்ணுறதுக்கு சரி, ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா போதும் அந்த பேரை கெடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க.
ம், ம், ம்.
பாருங்க, என்ன வேணாலும் ட்ரை பண்ணுங்க, மக்கள் மத்தியில் எடுபட மாட்டீங்க. நம்ம போன்ற மீ மீடியாக்களை சேர்ந்து நமக்கெல்லாம் ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். நாம் நினைக்கிற அளவுக்கு மக்கள் வந்து அறியாதவர்கள் அல்ல, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். நான் பல கருத்துக்களை சொல்கிறேன், எடுபடுறேன்னா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. என்னுடைய கருத்துக்கள் வந்து கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாகுது. அது நம்ம நம்ம சொல்றதை சொல்லிக்கிட்டு போகிறோம். அது எத்தனை அளவு எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு எனக்கு இதுவரையிலும் தெரியலை.
ஓ.
அது தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன ஒரே வழின்னாக்கா, நான் ஏதாவது கட்சி ஆரம்பிக்கணும், ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து என்னுடைய கருத்துக்களை நான் பேசிக்கிட்டு போகணும். அதுக்கு அந்த அங்கீகாரம் மக்கள் மத்தியில் எவ்வளோ இருக்குதுங்கிறத அதை வச்சு தான் நான் கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
நான் அரசியல் கட்சி ஆரம்பிக்காதவர்கள் நான் வெறும் விமர்சகர் தான். இந்த விமர்சகர்கள் என்ன மாதிரி விமர்சகர்களுக்கு என்ன இருந்தாக்கா குறை சொல்கிறது தான் எங்களுக்கு வேலையே. ஃபுட்பால் மேட்ச் நடக்கும், இங்க போய் அந்த பாலை வந்து அந்த பக்கம் பாஸ் பண்ணாம இந்த பக்கம் பாஸ் பண்ணிட்டாரு பாருங்க, எவ்வளவு பெரிய தப்பு. அப்படி கிரவுண்ட்ல இருந்தா தான் ஏன் தெரியும், களத்துல இருந்தா தான் ஏன் தெரியும்.
ம்.
வாலிபால் ஆடும்போது அந்த அந்த ஸ்பைக்கு போறனாக்கா அது நீ நீ அந்த டைம்ல வந்து மெதுவா டிராப் பண்ணியிருந்தீங்கனாக்கா அந்த ஆள் தடுமாறி இருப்பான். நீ ஸ்ட்ரைக் பண்ண அடிச்சதுனால தான் அவன் உடனே ரிமூவ். இங்க வெளியில இருந்துட்டு பேசலாம், அந்த இடத்துல உன்னால செய்ய முடியுமாங்கிறதான் கேள்வி.
ம், ம்.
களத்துல வேற, இதை கூட தடுக்க தெரியலன்னு பாக்ஸிங்கில் சொல்லுவாங்க. அந்த நேரத்துல யாருக்கு தெரியும்? அதனால நம்ம எங்களை போன்ற விமர்சகர்கள் உட்காந்துட்டு ஆனந்தமா கதை சொல்லுவோம், இஷ்டத்துக்கு பேசுவோம்.
ம்.
களத்துல இருக்கணும். கள கள நிலவரம் வேற.
ஓகே.
ஏன்னா நான் மருத்துவனா இருந்து நான் சொல்றேன். ஏன்னா மருத்துவனா இருந்து மருத்துவ மருத்துவமனையில இருந்ததை விட நான் கள நிலவரத்துல இருந்தது எனக்கு மிக அதிகம். பல தொற்று நோய்கள், எய்ட்ஸ் போன்ற நோய்கள், கொரோனா போன்ற நோய்களுக்கெல்லாம் நான் என்னுடைய இதெல்லாம் கேட்கும்போது களத்துல போய் நின்று
ஓகே.
மக்கள் மத்தியில் இந்த செய்தியை எப்படி கொண்டு போறது, களத்துக்கு போகணும். ரோ ரோ ரூம்ல உட்காந்துக்கிட்டு போஸ்ட் அடிச்சுக்கிட்டு பத்திரிகையில விளம்பரம் பண்ணிட்டு தான் நடக்காது.
ம், ம், ம்.
நான் ஜனங்க கிட்ட போய் நிற்கணும்.
ஓகே. இப்ப கடந்த சட்டமன்ற தேர்தலையும் இதே வேல் யாத்திரைன்னு ஒண்ணு நடத்துனாங்க பிஜேபி. சீமானும் அதை வந்து கேட்ச் பண்ணிக்கிட்டாரு. சீமானு தான் முதல், அவர் தான் சொன்னார், நான் தான் முதல்ல முருகன் என்னோட முப்பாட்டன்னு சொன்னேன், நான் தான் வந்து ஃபர்ஸ்ட் முருகனை வந்து முன்னிலைப்படுத்தி தமிழ் கடவுள்,
முருகனையும் அவர் தான் முருகனையும் அவர் தான் அறிமுகப்படுத்தினார். தமிழ்நாட்டுக்கு அது ஒன்று தெரியாது. சீமான் சொல்றதுக்கு முன்னாடி நமக்கு முருகனை யாருன்னு தெரியாது.
தமிழ் கடவுள், ம், ம். தமிழ் கடவுள் முருகன், அ, அ, அ.
அவர் அவர் தான் அறிமுகப்படுத்தினார் கடவுளை.
தமிழ் கடவுள் முருகன் நான் தான் வந்து முதல்ல நான் போட்டுறேன் அரசியல் கட்சிகள்ல. அதுக்கப்புறம் தான் எல்லாரும் வந்து பிஜேபி எடுத்துச்சு கையில. அதன் பிறகு நாத்திகம் பேசக்கூடிய திமுகவுடைய தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்களே வந்து வேலை பிடிக்க வச்சிட்டாங்க, எங்க எனக்கு கிடைத்த வெற்றி தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிக்கிறாரு.
அது யார் ஜெயிச்சாலும் அவர் தேவைன்னு விடுவார்.
எல்
அதை விடுங்க, அவர் விடுங்க,
ஓகே. அதே அதே எல் முருகனும் அப்போ வந்து
அவ அவரையெல்லாம் நம்ம எடுத்துக்க வேணாம், தேவையில்லை.
சரி, ஓகே. எல் முருகனும் அதை வந்து கிரெடிட் எடுத்துக்கிட்டாரு, எங்களுடைய தாக்கத்தினால தான் எடுத்து.
முருகன் அப்போ இந்த கேள்வி வந்து என்கிட்ட கேட்டாங்க, வேதங்களில் சொல்லப்படாத திராவிட கடவுளான முருகனை நீ ஏன் கையில எடுத்த?
ம்.
உன்னுடைய இது பிஜேபியினுடைய வந்து ராமன், நீ வில்லை எடுத்துக்கிட்டு போயிருக்கணும் ஊர்வலம். அந்த வேல் யாத்திரையும் ஃபெயிலியர் தான் ஆச்சு. போலீஸ்காரர்களை தவிர வேறு அதில் இல்லை. அது ஒரு தோல்வி பயணம்.
ம், ம்.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அவர் போனார், பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு ஒருத்தருங்கிற முறையில் அவங்க ஜாதிக்காரராவது ஆதரிப்பாங்கன்னு பார்த்தா அவங்களும் சேர்ந்து காலை வாரி விட்டாங்க. பதினஞ்சு இருபது பேருக்கு போ காவல்துறையினர் தான் கூட்டமையாக சேர்த்துனாங்க. பெரிய தோல்வியில் முடிஞ்சது. வேல் யாத்திரை அவங்களது எடுபடலை.
ம், ம்.
இப்போ மறுபடியும் அந்த முருகனை வச்சுக்கிட்டு இது பண்றாங்க. தே தேர்தல் நெருங்குது.
ம். இல்ல சார், கடை-, கடைசியில முதலமைச்சரே வந்து இந்த வேலை தூக்க வேண்டிய ஒரு இது வந்துச்சு.
வேலை வந்து நீ
இந்து விரோதி அப்படின்னு சொல்லி திமுக மேல வந்து முத்திரை குத்துனாங்க. ஆ.
வேலுக்கு உங்களுக்கு அர்த்தம் தெரியுமா என்னன்னு?
ம்.
வேலுக்கு வந்து அர்த்தம் வந்து அறிவுன்றது தான் வேல்.
ஓ.
இதை வந்து சொன்னது வந்து கே எஸ் கோபாலகிருஷ்ணன் தன்னுடைய படத்துல சொன்னார். சாரதாங்கிற படத்துல அந்த வசனத்தில் எழுதுவார், அறிவைத்தான் வேல்னு சொல்லி தமிழை வச்சான். அறிவுங்கிறது கூற கூர்மையா இருக்கணும். அதனாலதான் வேல் கூர்மையா இருக்கணும்.
ம், ம்.
கூர்மையான அறிவு தேவை. அதே சமயத்துல வந்து அது குறுகலா இருக்கக்கூடாது. அதனால அகன்று இருக்கு. கூற ஆரம்பிச்சு அகன்று இருக்குது, பர பர பறந்து விருந்து இருக்கணும். அது மேலெழுந்த மாதிரியா இருக்கக்கூடாது, ஆழமா இருக்கணும். கூர்மையான அறிவு, பரந்த அறிவு, ஆழமான அறிவு, அதைத்தான் வேல்னு வச்சாங்க. அதை தான் ஸ்டாலின் கையில் பிடிச்சிக்கார். கூர்மையான அறிவும் பரந்த அறிவும் ஆழ்ந்த அறிவும் கொண்ட சிம்பாலிக்கா நான் வேலை கையில பிடிச்சிருக்கேன்னு சொன்னார். அதுல என்ன தப்பு இருக்குது? இதை வச்சுக்கிட்டு நீ ஆமா, முருகன் வந்து திராவிட கடவுள், வேதங்களில் சொல்லப்படாத கடவுள், எங்களுடைய கருத்து கருத்துக்களுக்கு ஏற்ற இதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். கும்பிடணுங்கிற அவசியம் இல்லை. தமிழ் கடவுள், வேதங்களில் சொல்லப்படாத. திருத்தணி தாண்டாக்க முருகனுக்கு கோயில் கிடையாது, முழுக்க முழுக்க தமிழ், வேற வழி இல்லை.
ம்.
இங்க வந்தா நீ தமிழை இங்க வந்து தான் பேசி ஆகும்.
இப்போ சட்டமன்ற தேர்தலுக்கு இது ஒரு நேரட்டிவா செட் பண்றாங்கங்கிற மாதிரி தான் எல்லாரும் பேசுறாங்க. இதை இப்போ ஹிந்து கன்சல்டேஷன் வாக்கு அப்படிங்கிற ஒரு வந்து யுக்தியை கையாளுறாங்க பிஜேபி அப்படின்ற ஒரு கருத்து வந்து முன்வைக்கப்படுது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே நிச்சயமா அஇஅதிமுக கூட்டணிக்கு சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து கிடைக்காது அப்படின்ற ஒரு கருத்து பரவலாக பேசப்பட்டு வர நிலையில ஹிந்து ஹிந்து வாக்கு ஒரு தமிழ்நாட்டில் உருவாகணும், ஹிந்து கன்சால்டேஷன் உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை கையில எடுக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. இதன் மூலியமாக இப்போ அவர்கள் பல ரத யாத்திரைகள்லாம் கடந்த காலத்துல ஆர்எஸ்எஸ் பிஜேபி நடத்தி அது என்ன மாதிரியான இம்பாக்டை ஏற்படுத்துன்னு தெரியும். அது மாதிரி ஒரு அசாதாரண ஒரு கலவர சூழ்நிலையை தமிழ்நாட்டில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை தான் முன்னெடுத்தாங்க முன்னெடுக்கிறாங்களா?
மத கலவரம் ஒண்ணு என்ன பத்தி எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கு. திருப்பரங்குன்றத்துக்கு இது பண்ணாங்க, நான் ஒன்னும் எடுபடலையே.
ஆமா பண்ணாங்க. அதுவும் முருகர் அறுபடை வீடு தான்.
முருகரை வச்சு தான் இது பண்ணி முருகர் கோயிலுக்கு மேல ஒரு முஸ்லீம் இருக்கலாமான்னு ஒரு மத கலவரத்தை ட்ரை பண்ணாங்க.
ஆமா.
திருப்பரங்குன்றத்து மக்களை வந்தாங்க, தொலைச்சு போடுவாங்க. ஏன் நாங்க ஒற்றுமையா இருக்க யார் ராண்டின்னா ஓடி விட்டாங்க. எங்க போனாலும் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு போராட்டம் ஒன்று போறாங்க, அப்புறம் துண்டா காணோம் துணியை காணோம்னு ஓடிடுறாங்க. ஊர் ஜனங்களுடைய எதிர்ப்பு அவங்கள சமாளிக்க முடியல, அவங்களால அதெல்லாம் நடத்த முடியாது.
ம். ம்.
இவ்வளவு அவங்க என்ன பண்றாங்க, தேர்தல் வந்து அந்த வாக்கு எந்திரத்தை பயன்படுத்தி அந்த சிம் கார்டை மாத்துறதுக்கு வந்து நியாயப்படுத்துறதுக்காக எங்களுக்கு மக்கள் ஆதரவு இருந்தது அப்படி ஒரு கருத்து கணிப்பு, வேல் யாத்திரை போவாங்க, இந்த இப்போ முருகன் விழா நடத்துகிறவங்க அந்த சி ஓட்ட சிம்கள்லாம் ஒரு கருத்து கணிப்பு விடுவாங்க. இதை நடத்தினால் பாஜகவினுடைய செல்வாக்கு தமிழகத்தில் உயர்ந்தது அப்படின்வாங்க. அப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சிம் கார்டை மாத்துறீங்கன்னாக்கா கருத்து கணிப்பின்படியே வெற்றி அப்படிங்கிறதுக்கு தான் இவ்வளவும் நடக்குது.
ஓ.
ஏன்னா இவங்களுடைய மிகப்பெரிய தோல்வி வந்து இப்போ நடந்த பகல்காம் தாக்குதல் மிகப்பெரிய தோல்வி. அது அவங்க எதிர்பார்த்த எல்லாமே நெகட்டிவாக போச்சு. அதுக்கப்புறம் போய் பீகாரில் வந்து கூட்டம் போடுறாங்க, காலி நாற்காலிகளும் காலி இது. அவர் ரோட் ஷோ போகிறார், ஒருத்தரை காணும். போலீஸ்காரர்கள் மாத்திரம் இரநூறு பேர் வர்றாங்க. இங்கே முருகன் நடத்தின வேல் யாத்திரை மாதிரி தான் அவருடைய
ம், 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 ம்.
மோடியினுடைய ரோட் ஷோ. சிந்தூர் அப்படின்னுச்சு, பொட்டு வைக்கணும் அப்படின்னு, குங்குமம் வைக்கணும்னாரு.
குங்குமம், குங்குமம்.
மம்தா சொன்னாங்க, முதல்ல உன் பொண்டாட்டிக்கு வைக்கின்னாங்க.
<laughs>
அவர் மனைவி அப்போ தான் உலகத்துக்கே தெரிஞ்சது அவர் பொண்டாட்டி வந்து அவ வீட்டு காவலில் வைக்கப்பட்டிருக்கா குஜராத்தில் விஷயம் வெளியில் வந்து எல்லாமே பேக் ஃபயர் ஆகுது.
ஓ. ம்.
கெட்ட நேரம் வந்து அப்படி தான் வரும்.
இப்போ என்னன்னா சார், மதுரையை வந்து ஏன் குறி வைக்கிறாங்க? திராவிட முன்னேற்ற கழகம் தங்களோட பொதுக்குழுவை வந்து ரொம்ப நீண்ட காலத்துக்கு பிறகு மதுரையில வச்சிருக்கிறாங்க. ரோட் ஷோவும் நம்முடைய முதலமைச்சர் நடத்தினாரு. இப்போ அமித்ஷாவும் மதுரைக்கு வருகைக்கு தராரு.
பழனி, திருப்பரங்குன்றம் இது ரெண்டுமே வந்து மதுரையை சேர்ந்தது தான்.
ம். ஓ.
இப்போ வந்து திண்டுக்கலுக்கு போயிருந்தா கூட பழைய மதுரையை சேர்ந்தது தான்
ஓகே, ஓகே. பழனி.
பழனியும் அது திருப்பரங்குன்றம். பழனி தான் முருகனுடைய அறுபடை வீடுகளில் வந்து பழனியும் திருச்செந்தூர் தான் மிகப்பெரிய இது. அதுக்கு அடுத்தது தான் திருத்தணி.
ம், ம், ம். இல்ல இப்ப மதுரையை வந்து குறி வைக்கிறதுக்கான காரணம் என்னங்க?
ஸோ அதான் தெற்கு பகுதியில் தெற்கு பகுதியில் வந்து நீங்கள் இன்னைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சமூக நீதி பெருசாக பரவாத பகுதிகள் வந்து அந்த பகுதி.
ஓ.
நீங்கள் வட தமிழ்நாடு வேற மாதிரி இருக்கும். இங்கே ஜாதி பாகுபாடுகள் பெருசாக இருக்காது வட தமிழ்நாட்டில். தென் தமிழ்நாட்டில் நான் இருந்திருக்கேன், மதுரையில் இருந்திருக்கேன். நான் தான் சொல்லியிருக்கேன், ஆயிரம் தடவை சொல்லியிருக்கேன். நான் எந்த ஜாதியை சேர்ந்தவங்கிறது நான் மதுரை மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்த போது தான் எனக்கு தெரிஞ்சு.
ஓஹோ.
எனக்கு அதுவரை என்னுடைய ஜாதியே என்னன்னு தெரியாது. என் சேலத்தில் அது கேள்விப்பட்டது கூட இல்லை. நான் படித்தது கிறிஸ்தவ பள்ளி. யார் என்ன ஜாதிங்கிறது எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, ஒன்றுமே தெரியாது. மதுரையில் போயிருந்த போது தான் என்னுடைய எஸ் பள்ளி இறுதி வகுப்பு சர்டிஃபிகேட், எஸ்எல்சி சர்டிஃபிகேட் எடுத்து பார்த்து என்னுடைய ஜாதி அதில் பார்த்துட்டு உங்கள் ஜாதி சங்க தலைவர் அங்கே இருக்காருன்னாங்க.
ஓ.
மதுரை ஹாஸ்டலில் ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு த தலைவன், ஒரு சீனியர், அவங்க கூட நம்ம போயிருக்கோம். அங்கே போய் தான் என்னுடைய ஜாதி ச தலைவருக்கு பிறந்த நாளுக்கு அதெல்லாம் என்ன ஊர் ஒருத்தர்லாம் கூப்பிட்டு போனாங்க. அவர் யாருன்னு எனக்கு தெரியாது.
ம், ம்.
வட தமிழ்நாட்டில் அந்த பேரை எங்களுக்கு கேள்விப்பட்டது. அங்கே அது மாதிரி அங்கே போய் தான் எனக்கு அதெல்லாம்
ஸோ அப்போ தென் தமிழகத்துல ஒரு ஹிந்துத்துவா பாலிடிக்ஸை, இந்த வகுப்புவாத சக்தியை வந்து வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட இறங்குறாரா?
இருக்குது, அங்கே இருக்குது.
ம், இருக்குது, வீரியப்படுத்துறாரு, வீரியப்படுத்தணும்.
அதை திருப்பி வீரியப்படுத்தும்.
அது மோடி அமித்ஷாவுடைய திட்டமா இருக்கு.
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாதி ச தலைவர்களில் வா ராம்தாஸை தவிர மற்ற எல்லா ஜாதி சங்க காமராஜர், முத்துராமலிங்க தவிர எல்லாருமே தெற்கு பகுதி தான்.
ம். எல்லாம் தெற்கு பகுதி தான்.
தெற்கு பகுதி சார்.
ராமசாமி படையாச்சியர் கூட இங்கதான்.
ராமசாமி பிழைச்சு வன்னியர்களை தவிர மற்ற எல்லா ஜாதிக்காரருக்கு தலைவர்களும் வந்து தென்னாடு தான்.
ம், வன்னியர்கள் தவிர அங்க தென் தமிழகம் தான்.
காமராஜர், முத்துராமலிங்க தேவர் எல்லாரும் தென் தெற்கு பகுதி சார்.
ஓகே.
அங்கத்தான் வந்து இமானுவேல், இது இந்த முதுகுளத்தூர், இது போல இதெல்லாம் வந்து இந்த இந்த அங்கே தான் இந்த ஜாதி கலவரங்கள் பூராவுமே அங்கத்தான் நடந்தது.
ஆமா, முதுகுளத்தூர் கலவரம், மண்டைக்காடு கலவரம்.
வட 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 மாவட்டங்கள்ல அதெல்லாம் கிடையவே கிடையாது.
ம்.
அதனால தான் நீங்கள் வந்து ஒரு மாமன்னன் ஒரு படம் எடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா? சேலத்தை பேஸ் பண்ணி எடுத்தாங்க.
ஓ.
சேலத்தில் அந்த பிரச்சனையே கிடையாது.
ம்.
அதனால அந்த படம் எதிர்பார்த்த தாக்கத்தை ஏற்படுத்தலை, அட்ரஸ் இல்லாமல் போச்சு.
அந்த இந்த இரட்டை கோவளை இது எல்லாமே அங்கே தான்.
அதிகமா இருக்கு.
மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி அந்த ஏரியாக்கள் தான்.
கன்னியாகுமரி.
இப்போ கன்னியாகுமரி கூட, கன்னியாகுமரி கன்னியாகுமரி முழுக்க முழுக்க கேரளா பக்கம் போகும்.
இல்ல ஆர்எஸ்எஸ் அதிகமா இருக்கு. ஓ,
அவங்க தமிழ்நாட்டோட இருந்தாலும் கூட அவங்க பார்வை பூரா திருவனந்தபுரம் பக்கம் தான் இருக்கும், நம்ம பக்கமே இருக்காது.
ஓகே
அங்கே நம்ம அங்கே நான் நிறையா எய்ட்ஸ் எல்லாம் இருந்தபோது நாங்கள் அடிக்கடி போவோம்.
ஓகே
அவங்க பார்வை பூரா திருவனந்தபுரத்து பக்கம் தான் இருக்கும்.
சார், நிச்சயமா அமித்ஷாவோட வருகை அவர் ஒரு திட்டமிட்டு தான் வந்திருக்கிறார். அங்கே இந்துத்துவாவை வளர்க்க வேண்டும், ஒரு அசாதாரண சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு பிளானோட தான் வர்றாங்க அப்படின்ற மாதிரி கருத்தை சொல்லியிருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன முன்னெடுப்பை எடுக்க போகுது பிஜேபி என்று. ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை என்ன பயன்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.